பள்ளி மாணவர்களுக்கான மாதிரி பாராளுமன்ற திட்டம் தேசிய கல்விக் கொள்கையை எதிர்த்து விவாதித்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்துவதோடு நாட்டு நடப்பு என்ன என்பதை கற்றுக் கொள்வதன் மூலம் நீங்கள் ஒவ்வொருவரும் ஆசிரியர்களாக மாற முடியும் என கோவையில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். கோவை உப்பிலிப்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் பள்ளி வளாகத்தில் அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவர்களுக்கான மாதிரி பாராளுமன்ற திட்டம் மற்றும் விவாத நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு மாதிரி பாராளுமன்றத்தில் தேசிய கல்விக் கொள்கையை எதிர்த்து மாணவர்களிடையே பேசினார். தொடர்ந்து மாணவர்கள் மத்தியில் பேசிய அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, இந்த மாதிரி பாராளுமன்ற நிகழ்வு என்பது ரொம்ப வித்தியாசமான நிகழ்வாக இருந்தது. பாராளுமன்றத்தில் தேசிய கல்விக் கொள்கையை சார்ந்து தர்மேந்திர பிரதான், நிர்மலா பேசுவார்கள். ஆனால் எங்களை சார்ந்து பேசியது தமிழச்சி தங்கபாண்டி, திருச்சி சிவா, கனிமொழி என்பதுதான் ஞாபகத்திற்கு வருகின்றது. மாணவர்கள் வீட்டில் இருந்து பொழுதை கழிப்பதை தவிர்த்து இந்த மாதிரியான நிகழ்வுக்கு வந்திருப்பது வாழ்த்துக்கள். எல்லாத்தையும் கற்றுக்கொள்ள கூடிய நிகழ்வாக இது அமைய வேண்டும். பாராளுமன்றத்திற்கே சென்று மாணவர்கள் பார்க்கும்போது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். படிப்பில் கவனம் செலுத்துவதோடு நாட்டு நடப்பு என்ன என்பதை கற்றுக் கொள்வதன் மூலம் நீங்கள் ஆசிரியர்களாக மாறுவீர்கள். நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினராக ஆகஸ்ட் வேண்டும் என்று நினைத்தால் அதுவே ஆகுவீர்கள். மாணவர்களுக்கு அரசியல் சிந்தனை வர வேண்டும். நடிகர்களை தெரிந்து வைப்பதை விட உங்களது தொகுதியில் அடிப்படை வசதிகள் செய்து தரும் அரசியல் தலைவர்களை தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும் என
நீங்கா நிலனான்பவர்க்கு என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை என்பது காலம் தாழ்த்தாத விரைவான நடவடிக்கைகளும் அறிவுடைமையும் துணிவும் நாடாளுகின்றவர்களுக்கு தேவையானவையும் நீங்காமல் நிலைத்திருக்க வேண்டியவையுமான பண்புகளாகும் என்கின்ற அந்த விளக்க உரை. First of all, I would like to thank the Young Indians team and Mr. Kumaravelu and Neil Kikani and ராகுல். மெயினாக இந்த இடத்த நமக்கு கொடுத்துருக்க இந்த எஸ்எஸ்விஎம் உடைய அந்த ஃபேமிலியோடைய ஹெட்டாக இருக்கக்கூடிய நம்ம மேடம் மோகன்தாஸ் சார், நம்ம இங்கே வருவதற்கு காரணமாக இருக்கின்ற என்னுடைய அன்பு சகோதரர் ராஜீவ்காந்தி, கோகுல் உள்ளிட்ட ஸ்டூடெண்ட்ஸ் உங்களாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு பெருமையாக இருக்கின்றது. ஏன்னா ரொம்ப வித்தியாசமான ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வை நான் பார்க்குறேன். ஒவ்வொருத்தரும் எவ்வளோ ஒரு தெளிவோடு நீங்கள் பேசியிருக்கீங்க.
2021 அப்புறமேட்டு ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு I think it's third time I am participating this Young Indians team. 2021ல young Indians and CII சேர்ந்து ஒரு நிகழ்ச்சியில் கலந்துட்டு இருக்கேன் நான். அதன் பிறகு நடந்த ஒரு எஸ் அப்படிங்கிற ஒரு program, I think it's Young Entrepreneur Innovative Summit, அதில் கலந்துருக்கேன் நான். இப்போ இந்த யங் இந்தியன் பார்லிமெண்ட் 2.0ல கலந்துருக்கேன். ஸோ இந்த யங் மைண்ட்ஸை நீங்கள் நிறையா படிக்க படிக்க தான் எஜுகேஷன் சார்ந்து என்ன இன்னோவேட்டிவாக நீங்கள் கொண்டு வரலான்ட்டு உங்களால் திங்க் பண்ண முடியும். இன்னைக்கு என் சப்ஜெக்ட் ரிலேட்டடாக என்இபி சார்ந்து 2 பேர் பேசியிருக்கிறாங்க. அதுவும் பேசியிருக்கின்ற இங்கே நம்முடைய ஆனரபிள் மினிஸ்டர்ஸ் தர்மேந்திர பிரதானும் நிர்மலா சீதாராமனும், எங்கள் சார்ந்து பேசியிருக்கிற திருச்சி சிவாவும் கனிமொழி மேடமும் தமிழச்சி தங்க பாண்டியன், ரொம்ப அழகாக நீங்க எல்லாம் பேசியிருக்கிறீங்க. சரி, என்இபி வந்து நம்ம மேம்போக்காக பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருக்கும். எப்போ வேணா ஸ்கூலுக்கு வரலாம், எப்போ வேணா வீட்டில் போய் உட்காந்துக்கலாம், எஜுகேஷன் சிஸ்டத்தை விட்டு வெளியில வந்துடலாம். திருப்பி யோசிச்சு பார்த்துட்டு சரி ஒரு வருஷம் ஆச்சு திருப்பி ஸ்கூலுக்கு போய் சேரலாம், ரொம்ப ஜாலியாக இருக்கும். பட் ஆனால் சிஸ்டத்தை விட்டு ஒன்ஸ் வெளில வந்துட்டீங்கன்னா திருப்பி உள்ளே போய் அடாப்ட் ஆகுது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா இது நிறைய சைக்காலஜிக்கல் இஷ்யூஸ்லாம் இருக்குது. அது எங்கே போய் லீட் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குலக்கல்வின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த ஆசை அதுக்கு வந்துடும். ஸோ இதை நாங்கள் மேம்போக்காக பார்த்து ஒரு பொலிட்டிக்கலாக எதுக்கு அது காட்டினா உள்ளபடியே அது என்னதான் சொல்லுது. ஸ்கூல் எஜுகேஷன் ரிலேட்டடாக ஏறத்தாழ 39 பாயிண்ட்ஸ் அவங்க மென்ஷன் பண்ணுறாங்க. இந்த 39 பாயிண்ட்ஸும் வேல்யூபிளான பாயிண்ட்ஸா, நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தேவையானதா அப்படின்னு பார்த்தா எதுவுமே நமக்கு தேவையில்லாததாக இருந்தது. அதனால தேசிய கல்விக் கொள்கை 2020 என்னும் மத யானை, த ரோக் எலிஃபண்ட் அப்படிங்கிற புத்தகத்தை ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக நான் அதை எழுதியிருக்கிறேன். அதில் பல்வேறு விதமான தகவல்கள் நான் சொல்லியிருக்கேன். முழுமையாக நீங்கள் அதை படித்து ரொம்ப பெரிய புக்கு, வெறும் ஒரு 134 பேஜஸ் இருக்கிற ஒரு சின்ன புத்தகம் தான். ஒரு 2 ஹவர்ஸில் படிச்சிடலாம் அதில். ஸோ எந்த அளவுக்கு நாம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். அப்பார்ட் ஃப்ரம் that, இங்கே எந்திருக்க ஸ்டூடெண்ட்ஸ் இந்த 2 நாட்கள் நீங்கள் நினச்சிருந்தா வீட்டில் உட்காந்து ஹோம்ஒர்க் எழுதிருக்கலாம், படிச்சிருக்கலாம், விளையாட்டுத்தனமாக இருந்திருக்கலாம், குழந்தைங்க பேசும் மாதிரி ஃபோனை பார்த்துட்டு இருந்திருக்கலாம், டிவி பார்த்துருக்கலாம். ஆனால் அதெல்லாம் கடந்து இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வரணுங்கிற அந்த டிசிப்ளின் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்களுக்கு இந்த வயசுலேயே வந்திருக்கு. முதல்ல என்னுடைய பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் வருகை தந்தி நீங்கள் ஒரு யங் இந்தியன்ஸ் அப்படின்னு வரும்பொழுது ஒரு leadership quality and democratic values நமக்கு தெரியணும் அப்படின்னு ஆசைப்படுறதுக்காக நம்ம யங் இண்டியன்ஸ் இந்த மாதிரியான ஒரு ப்ரோக்ராம் இன்னைக்கு செஞ்சுருக்கிறாங்க. ஃபஸ்ட் இந்த ரெஸ்பெக்ட் அதர்ஸ், மற்றவங்களை மதிக்க கற்றுக்கக்கூடிய ஒரு பண்பு நம்ம ஒவ்வொருவருக்கும் வர வேண்டும். அதே போல் நான் சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, அந்த செல்ஃப் டிசிப்ளின் அப்படின்னு அந்த ஒழுக்கம், மற்றவங்களை நம்ம அட்வைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நாம் எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்திக்கிற அளவிற்கு நாம் அன்பு செலுத்துறது, சக மனிதனுக்கு அன்பு செலுத்துவதை காட்டும் மற்ற உயிரினங்களுக்கும் எப்படி நம்ம அன்பு செலுத்த வேண்டும். ஸோ இதெல்லாம் நான் ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் ஒரு மாணவனிடம் இருக்க வேண்டிய தகுதிகளாக நான் பார்க்கிறேன். அதை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். நீங்க பேசும்பொழுது இங்க நம்முடைய மணிமேகலை மேடம் சொன்ன மாதிரி அந்த ஒரு கிளாரிட்டி நேற்று இல்லை நான் இன்னைக்கு வந்திருக்குன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? அந்த கிளாரிட்டி எப்படி வரும்? இந்த மாதிரி ப்ரோக்ராம் நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணும்பொழுது கண்டிப்பாக வரும். விஷன், தொலைநோக்கு பாரு முதல்ல என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். எது சார்ந்து நம்ம பேச போகிறோம், அதை ப்ராப்பராக நம்ம கம்யூனிகேட் பண்றோமா, எஃபெக்டிவ் கம்யூனிகேஷன் இருக்குதா? அந்த எஃபெக்டிவ் கம்யூனிகேஷன் இருக்குதுன்னா அந்த பாயிண்ட்டை நம்ம எப்படி ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இருக்குதுல. ஸோ அது சார்ந்தும் நீங்கள் நிறைய நீங்கள் கற்றுட்டு இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் இன்டெகிரிட்டி அண்ட் ட்ரஸ்ட்ஃபுல்னஸ் அப்படின்னு இருக்கு, ட்ரஸ்ட்ஃபுல்னஸ் இருக்கு. இதில் நீங்கள் என்ன நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நேர்மையானவனாக இருக்கிறாங்க, நம்பிக்கைக்குரியவராக இருக்கிறாங்க. ஸோ அது சார்ந்தும் நீங்கள் இந்த கிளாஸஸ்ல நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம். மேஜராக ரெஸ்பான்சிபிலிட்டி பற்றி நம்ம பேசுவோம். எது எப்படியாக இருந்தாலும் இவனை நம்பி, இந்த பொண்ணை நம்பி இந்த பொறுப்பை ஒப்படைச்சிட்டோம்னா நம்ம கவலையே பட வேணாம், கண்டிப்பாக அவங்க செஞ்சு முடிச்சிருப்பாங்க அப்படிங்கிற அளவுக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ இது எல்லாத்தையும் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இடமாக இந்த இடம் அமைந்திருக்க வேண்டும். யங் இண்டியன்ஸ் டீம்கிட்ட சொன்னால் இந்த மாதிரி நீங்கள் நல்லா ட்ரெயின் பண்ணிகிட்டே வாங்க. இந்த ஸ்டேட் லெவலில் நீங்கள் ரீஜனல் லெவலில் தேர்வாகிற பிள்ளைங்க எங்கிட்ட ஒரு 10 குழந்தைங்களை கொடுங்க. அந்த 10 குழந்தைங்களை ஏற்கனவே பார்லிமெண்ட் செஷன் எப்போல்லாம் நடக்குதோ அப்போ ஒரு ரெண்டு ரெண்டு குழந்தைங்களை ஒரு எம்பிஸ்கிட்ட நானே ஒப்படைச்சிட்டு வரேன். நான் ஒரு 2 டேஸ் அங்கேயே இருந்து ஒரு பார்லிமெண்ட் செஷன் எப்படி நடக்குது, ஒரு பில் எப்படி பாஸ் பண்றாங்க, அது சார்ந்து என்ன மாதிரியான கருத்துக்கெல்லாம் பேசப்படுகிறது, அங்க இருக்கின்ற கொஸ்டின் ஹவர்ஸ் அப்படிங்கிறது என்ன, அங்க இருக்கின்ற பார்வையாளர்களை உட்காந்து உங்க பார்க்கட்டும் அப்படின்னு கூட நான் சொல்லியிருக்கேன். நான் அது கண்டிப்பாக நாங்கள் செய்கிறோம்னு கூட சொல்லியிருக்கேன். அது சொன்னாதான் இங்கே நீங்க பேசுறது ஒரு விளையாட்டுத்தனமா ஒரு டிராமாட்டிக்கலா போகலாம். பட் அங்க போகும்போது ஓ இது சார்ந்து நம்மளை ட்ரெயின் பண்ணாங்களா, இது சார்ந்து நமக்கே தெரியுமே, நீங்க நாளைக்கு அட்வைஸ் பண்ற இடத்துக்கு நீங்க போயிடுங்க நீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு முன்னெடுப்புகளை நீங்கள் ஒவ்வொருவரும் எடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை. ஸோ இந்த ஒர்க் ஷாப் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு இந்த 2 நாட்களாக ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, என்னதான் அகாடமிக் ரிலேட்டடாக நீங்கள் வந்து உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும், அது சார்ந்து நீங்கள் படிக்கணும், அதெல்லாம் ஒரு பக்கம் வந்து நான் ஒதுக்கி வச்சுட்டு ஒரு 2 நாட்கள் முழுமையாக ஒரு பார்லிமெண்ட் செஷன் எப்படி நடக்கும், ஒரு ஸ்பீக்கரை எப்படி நம்ம தேர்ந்தெடுக்கணும், அங்கே இருக்கிற டெப்டி ஸ்பீக்கர் யாரு, ஸோ ஒரு சைடில் சார்ந்திருக்கின்றவுடைய தலைவர் யார், இன்னொரு சைடு எதிர்கட்சி தலைவர் யார், அவங்களுடைய பங்கு என்ன, அப்படிதான் ஓரளவுக்கு நீங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க நீங்கள். ஆனால் நீங்கள் அந்த இடத்துக்கே போய் பார்க்கும்போது இன்னும் அதிகப்படியான உங்களுடைய விஷன் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அது ப்ராடர் ஆகுங்க போய் பார்த்தீங்கன்னா. ஸோ இதுதான் பார்லிமெண்ட்டாக நடக்குதா, நாம தேர்ந்தெடுக்க அமைச்சக்கூடிய எம்பிஸ் அங்கே என்ன பண்றாங்க அப்படின்னா தெரிந்து கொள்கின்ற அளவுக்கு அது மிகப்பெரிய ஒரு பயனுள்ளதாக இருக்கும் என்கின்ற நம்பிக்கையில தான் யங் இண்டியன்ஸ் கிட்டே இதை நான் சொல்லியிருக்கேன். நிறையா கற்றுக்கோங்க, நிறையா படிங்க, படிச்சுக்கிட்டே இருங்க, அப்டேட் பண்ணிக்கிட்டே இருங்க உங்களை. நீங்கள் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்க இருக்க தான் நீங்கள் வேர்ல்டு லெவலில் உங்களால் கம்பீட் பண்ண முடியும்.